Welcome back to our channel Fahmi's Diary. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ட்ரிப் போன விலாகை கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ட்ரிப்போட கண்டினியூ விலாக் தான் இதுவும். இது வந்து எங்கன்னா கொடைக்கானலில் மன்னவனூர் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு போனோம். அங்கே வந்து ஃபுல்லாக முயல்லாம் வளர்ப்பாங்க. அந்த இடத்துக்கு வெளியே இந்த மாதிரி கேரட் பஜ்ஜி சோளம் எல்லாமே வச்சாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போனோம். வாங்க பார்க்கலாமா? நாங்கள் என்னெல்லாம் சாப்பிட்டோம்னா இது வாழைக்காய் பஜ்ஜியும் அப்புறம் மிளகா பஜ்ஜியும் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து சோளம் வாங்கி சாப்பிட்டோம். இது சாப்பிட்டுட்டு உள்ளே போயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போகும்போதே ரெண்டு குதிரை வச்சுருப்பாங்க. நம்ம ரைடு போகணும்னா போய்க்கலாம். இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க இந்த இடத்துல. ஒரு போர்டில் கூட போட்டிருந்தாங்க என்னென்ன படம் எடுத்திருக்கோம் இந்த இடத்துல அப்படின்னு. நான் அந்த போர்டை எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் நிறைய படம், ஃபேமஸான படம், நல்லா ஓடுன படம், ஹிட்டான படம்னா இந்த இடத்துல தான் ஷூட்டிங் ஸ்பாட் எடுத்திருக்காங்க. அப்புறம் அப்படியே உள்ளே போனோம்னா செம்பரி ஆடு வச்சுருந்தாங்க. நாங்கள் போன டயத்தில் வந்து உள்ளே தான் இருந்துச்சு. கொஞ்சம் நம்மளுக்கு கரெக்டான டைம் அமைஞ்சிச்சுன்னா அது வெளியே மேயும் போது கூட நம்ம பார்க்கலாம், நம்ம லக்கு இருந்தால். அதுக்கப்புறம் நம்ம முயற்குட்டி செல்லக்குட்டியை பார்க்க போயாச்சு. பார்த்தா சூப்பர் சூப்பரான முயல். நம்ம ஊர் சைடில் மாதிரிலாம் இல்லை, ஒவ்வொன்றும் 7-8 கிலோ தேடுற மாதிரி அவ்வளோ பெருசில் இருந்தாங்க எல்லாருமே. அதுவும் இல்லாமல் எல்லோரும் குட்டி வேற போட்டு வச்சுருந்தாங்க. அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் 10 10 குட்டி கிட்ட கிளம்பல் கிளம்பலன்னு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. யார் இந்த முயல் குட்டி அப்படிங்கிற மாதிரி அழகாக உட்காந்துருந்தாங்க. எனக்கு வந்து இந்த வெள்ளை கலர் முயல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. டெட்டி பியர் மாதிரி சூப்பராக பொசு பொசுன்னு இருந்துச்சு. உங்களுக்கு எந்த கலர் முயல் பிடிக்கும்? நீங்கள் முயல் வளர்த்துருக்கீங்களா? இல்லை உங்கள் வீட்டில் முயல் இருக்கா? உங்களுக்கு முயல் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க இருக்காங்களே நம்ம வீடியோவுக்கு போஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்கள கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம மற்ற செல்லக்குட்டீஸ் எல்லாம் பார்க்க போயாச்சு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. வெள்ளை, அப்புறம் கருப்பு, அப்புறம் வெள்ளையும் கருப்பும் சேர்ந்த மாதிரி ஒவ்வொரு கலராக இருந்துச்சு. எல்லாத்தையும் நீங்களும் பார்த்துட்டு வாங்க.
அப்படியே எல்லா செல்லக்குட்டீஸையும் பார்த்துட்டு வரையில இவங்க இருக்காங்களே, நம்ம கூட சூப்பராக விளாண்டாங்க. இந்த அழகன் நல்லா விளாண்டுக்கிருந்தாங்க. கொஞ்ச நேரம் அவங்க கூட விளாண்டுட்டு அப்புறம் மற்றவங்களெல்லாம் பார்க்க போயாச்சு. நீங்கள் இந்த இதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூம் ஃபுல்லாக முயல் தான் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு கலராக ஒவ்வொரு வெரைட்டியாக அது என்னென்ன பேருன்னு சொல்லிட்டு அந்த டப்பாக்கு மேலேயே இந்த முயலுக்கு இந்த பேர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன முயல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே எல்லாரையும் பார்த்துட்டு வரையில இங்கே ஒருத்தவங்களுக்கு பசி எடுத்துருச்சு போல். மற்றவங்களாம் படுத்துக்கிருந்தாங்க. இவங்க மம்மா மம்மா மம்மம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்க க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் எல்லா செல்ல குட்டீஸையும் பார்த்துட்டு அப்படியே நம்மளும் கிளம்பியாச்சு. வெளியே வந்து அவங்களுக்கு அப்படி இந்த முயலுடைய ரத்தத்தை பதப்படுத்தி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சூப்பராக முடி வளரும்னு கேள்விப்பட்டிருக்கேன், சொல்லுவாங்க. நான் ட்ரை பண்ணது கிடையாது. ஆனால் இந்த இடத்துல வந்து முயலுடைய ரத்தத்தை வந்து விற்கிறாங்க. உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. அப்புறம் ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.